2000, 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 ரெண்டா கால, ரெண்டா கால, 2500 போட்டு விலையிட்டு போனவங்க. 2000, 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 2000. குண்டா வச்சுங்க.
குண்டா அடிச்சாரு, அதை வச்சு வராங்க.
2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. எல்லாம் இருக்குது. அதே பார்த்தா இருக்குது. 1800, 850, 900, 900, 900, 900, 900, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000.
போடலாமா?
ஜிபே வச்சுக்கோமா.
சொல்ல கம்மியா இருக்குது.
காசு பேசு.
1500, 1500, 1500, 1600, 1600, 1600, 1600, 650, 1700, 1700, 1700, 1750, 800, 1800, 1800. ஏப்பா, ரெண்டு ஆள் காசு கொடு. 1800, 1800, 1800, 1800, 850, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900, 950, 2000, 2000, 2000, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050 கொடுமா.
இது எடுத்துங்க, 400 கொடுங்க. யார் தர்றது 400 ரூபாய்? இவ்வளோ நேரமா உட்காந்துக்கிறேன். வித்துட்டு போய்.
ஒண்ணுமே இல்லையாம்மா, நீ தான் கூலிக்காரனை பிடிச்சிக்கோ.
இல்லைப்பா, கூலி குண்டா கேட்டீங்கன்னா எங்க போறது?
ஆனா கொடுத்துட்டு பாரு, தெரியாதால.
பாறை 200, 300, 350, 1450, 500, 550, 550, 1550, 1550, 550, 550, 550. வாசு பேசு.
அக்கா, அந்த சூரிய எவ்வளோப்பா?
1000, 1000, 200, 1200, 1200, 1200, 1200, 1200, பாறை 200, 200,
இந்த பக்கம், இந்த பக்கம்.
ஆளு தெரியாதாம்பா?
200, 200,
புதுசா வர்றவங்க
1050, 1100,
ஆயிரம், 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 ஆயிரம்.
200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200,
800, 800, 800, 800, 900, 900, 900, 900, 950, 950, 950, 950, 950, 950, 950, 950, 950. என்ன வேணாம், விட வேணாங்க.
நம்பி
ஒரு கூட ஒன்று எடுத்து போய் அது எடுத்தா இந்த மாதிரி பேர் போட்டு
1000, 50, 100, 150, 250, 250, 250, 250 மேடி.
பாறை இருக்கணும், பாறை இந்தாங்க. பாறை இருக்கணும், பாறை இருக்கணும், பாறை.
1250, 250, 250, 250, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300, 300.
அது கேட்டுச்சு, குழம்புக்கு தான் கிடைச்சது 200.